சோனி வா, டைம் ஆயிடுச்சு, தம்பியை வந்து தூக்கு. தங்கப்பிள்ள, அப்பா வேலைக்கு போயிட்டு வரேன். என்ன அமைதி அமைதி அம்மாட்ட இருக்கணும்டா. அப்பா உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன்டா. முன்னாடிலாம் அதிகம் நீ அப்பத்தா கூட இருப்பியா, இப்போ நான் வேலைக்கு போயிட்டு வந்ததும் அப்பா கூட ரொம்ப அட்டாச்சா இருக்கியா, அதனால அப்பா உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன். சரியா? சரி, ஈவினிங் அப்பா உனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரேன். இப்போ நீ அம்மா கூட ஹாப்பியாக விளையாடணும், ஓகேவா? அப்பா வேலைக்கு போயிட்டு வரேன். சோனி வந்து தம்பியை வாங்கு. என்னடா உங்க அம்மாவை கூப்பிட்டுட்டே இருக்க, வருவனான்ங்கிறா. திருப்பி கூப்பிடுவோமா? சோனி நீங்க கூப்பிடுங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா அப்பா கூட சேர்ந்து நீங்களும் சோனி சோனின்னு கூப்பிட ஆரம்பிச்சிடுங்க. இல்ல தங்கம், வர உங்க அம்மாக்கு ரொம்ப திமிரு அதிகமாயிடுச்சுடா. கூப்பிட்டா என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறா பாத்தியா? ரொம்ப தான் திமிரு பிடிச்சவளா இருக்கா, சரியான ஆளு. ஏய் சோனி வான்றெல்லாம் டைம் ஆயிடுச்சுடி. என்ன சொல்ல சொல்ல கேக்குதா பாரு. சோனி எவ்வளோ நேரம் கூப்பிட்டு இப்பதான் வரேனா?
ஆ வரேன். என்ன
என்ன என்ன ரொம்ப நேரமா கூப்பிடுறேன்ல, காதுல கேட்கலாம். இந்தா தம்பி பிடி.
கீழே விட்டா அவன் பாட்டுக்கு உட்காந்துருக்க போறான், நான் வந்து தான் தூக்கணுமா?
ஏய் கீழே நான் பாட்டு தனியா விட்டுட்டு போக முடியுமா? கையில வச்சுக்கோ, பார்த்துட்டு ஏதாவது ஒர்க் இருந்தா பாரு, அவனை பக்கத்துல உட்கார வச்சுக்கோ. அதுக்கு நான் கூப்பிட்டு உன்கிட்ட கொடுத்தா என்ன நீ ரொம்ப பேசுற?
யாரு நானா?
பின்ன அப்புறம் என்ன நானா?
நீங்க பாருங்க, தேவையில்லாம பேசாதீங்க சொல்லிட்டேன். கொடுங்க குழந்தைய. ஆடா
ஏண்டி இப்போ என்னாச்சு, ஏன் கோவப்படுற?
நான் ஏன் கோவப்பட போறேன்?
சரி சரி கோவப்படாத. ஈவினிங் வரும்போது உனக்கு எதுவும் வாங்கிட்டு வரவா?
ஒன்றும் வேணாம்.
ஏய் சொல்லு, ஸ்நாக்ஸ் எதுவும் வேணுமா?
வேணாம்னா விடுங்க, வேணுமா வேணுமான்ட்டு.
சரி ஓகே, செலவு மிச்சம். எதுக்கப்புறம் வற்புறுத்தி வாங்கிட்டு வரணும்? காசை மிச்சப்படுத்தலாம்ல. நமக்கு இருக்க வேலைக்கு காசெல்லாம் ரொம்பவே மிச்சப்படுத்த வேண்டியது இருக்கு. பாய்.
ஆமாம் ஆமாம், மிச்சப்படுத்துங்க. நிறைய மிச்சப்படுத்தி தானே ஆகணும். நைட்டுக்கு என்ன சமைக்கணும்?
சப்பாத்தி செஞ்சிரு.
ம் சரி சரி, கரெக்டான நேரத்துக்கு கரெக்டாக செஞ்சிடறேன். அது செய்கிறதுக்கு தானே நான் இருக்கேன். மற்றபடி நான் சொல்கிறதெல்லாம் அந்த வீட்டில் நடக்குதே கேட்குது. ம் ஏதோ சமைக்கிறதுக்கும் வீட்டு வேலை பார்க்குறதுக்கும் பிள்ளைய பார்த்துக்கிறதுக்கு தானே நான். வேற எதுக்கு நான்?
ஆரம்பிச்சிட்டாடா உங்க அம்மாக்காரி. என்னடா இவ்வளோ நேரம் ஒன்றுமே ஆரம்பிக்கலன்னு நினச்சேன், ஆரம்பிச்சிட்டான். இனிமே இதே பொழப்பு தான். என்ன பேசுறான்னு தெரியாம அவ பாட்டு கடை கடை முடான்னு பேசிட்டே கிடப்பாடா. ஏன் சோனி நல்லா தானே போயிட்டு இருக்கு, ஏன் திடீர்னு? சப்பா எதுக்கு தான் அப்படி பண்றியோ எனக்கு சத்தியமா புரியல சோனி. உன்னை நான் வேலைக்கு அனுப்பலன்ட்டா? அவன் மூஞ்சியை பாரு, அவன் குழந்தை மூஞ்சியை பாரு சோனி, எவ்வளோ அழகா சிரிச்சிட்டு இருக்கான்னு பாருடி. நீயே பாரு, எப்படி சிரிச்சிட்டு இருக்க குழந்தை யார்கிட்ட நீ விட்டுட்டு போவ? அம்மாவும் இல்லை, யார்கிட்ட விட்டுட்டு போவ?
ஆமாம், உங்கள் அம்மா இங்கே இருந்தால் மட்டும் உங்கள் அப்பா உங்கள் அம்மா பார்த்துக்க விட்டுருவாரு பாரு.
ம் படிச்சு பதறா போயாச்சு, அவ்வளோதான்.
உன்னை போவேணான்லாம் சொல்லலம்மா, நீ போ. குழந்தைய யார் பார்த்துக்கிறது? நான் வேணா பார்த்துட்டு வீட்டில் இருக்கேன், நீ வேலைக்கு போறியா? அப்படி வேணா சொல்லு, நான் பார்த்துட்டு வீட்டில் இருக்கேன், நீ போ. ஒன்று அப்பா பார்த்துக்கணும், இல்லை அம்மா பார்த்துக்கணும், குழந்தைய யாராவது ஒரு ஆள் பார்த்துக்கணும். இல்லை நான் உன்னை டார்ச்சர் பண்ணுறேன்னா நீ வேலைக்கு போய் தான் ஆகணும், நீ சம்பாரிச்சு தான் ஆகணும், போயே ஆகணும், கிளம்பு கிளம்புன்னு உன்னதும் டார்ச்சர் பண்ணுறேன்னா என்ன? வேலைக்கு போக சொன்னா என்ன? இல்லை இல்லை, செவனேன்னு தானே நான் பாட்டுக்கு இருக்கேன். அப்புறம் என்ன நீ ரெண்டு நாளாக வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும் துடியாக துடிச்சிட்டு இருக்கா? என்ன கதை தான்? ஒன்றும் புரியல எனக்கு. நான் உன்னை ஏதாவது ம், வாங்கி கொடுக்காம இருக்கனா, இல்லை உன் கையில் செலவுக்கு தராமல் இருக்கனா? என்ன சோனி திடீர்னு இப்படி ரெண்டு நாளாக பண்ணிட்டு இருக்க? ம் குழந்தை இல்லாட்டி பரவாயில்ல, அவன் ஸ்கூல் போகிற டைமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்கூலும் அவன் போகிற வயசு வரல. இந்த குழந்தைய யாரை நம்பி விட முடியும்? பக்கத்து வீட்டிலலாம் விடலாமா? எப்படி பார்த்துப்பாங்க? அதெல்லாம் யாரை நம்பி விடுறதுக்கு வேலையே கிடையாது. சரியா? இதுக்கு மேலே உன்கிட்ட நான் நின்று பேசிட்டு இருந்தேன்னு வையேன், திரும்ப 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 சண்டை போட ஆரம்பிப்பேன். ஏன் தேவையில்லாத சண்டைகள்? நான் கிளம்புறேன். தம்பி பத்திரம், பாய்டா தங்கம், கிளம்புறேன்.
அதானே, நான் என்ன பேசினாலும் நான் என்ன கேட்டாலும் உடனே நான் சண்டை போடுற மாதிரியே இருக்கும், பேசுகிற மாதிரியே இருக்கும், கோபப்படுற மாதிரியே இருக்கும். ம் ஏன்னா அப்படிலாம் இருக்காங்களோ தெரில. சரி ஓகே, என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து இப்படி தான் வாழணும் கடவுள் முடிவு பண்ணி வச்சிட்டாரு. அதை யாராலையும் மாற்ற முடியுமா என்ன? வாய்ப்பே இல்லை. குழந்தைக்காக தான் நானே பார்த்துட்டு இருக்கேன் அமைதியாக. இல்லைன்னா நான் இவற்றெல்லாம் கேட்டு கெஞ்சிட்டு இருக்கணும் வேலைக்கு போகிறதுக்கு. நான் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன். என்ன செய்யறது, என் பிள்ளை பார்த்துக்க ஆள் இல்லாமல் இருக்கு. இல்லைன்னா நான் ஏன் ஒவ்வொரு ஆள்கிட்ட கெஞ்சிட்டு தங்கத்தை ஒழுங்காக பார்த்துக்கும். அப்புறம் என்ன பண்ணுறது, இவங்கிட்ட சண்டையாக போட முடியும்? என்னடா என்னடா நம்ம மாத்தா கறி அடிக்கடி சண்டை போடுறா, அடிக்கடி கோவப்படுறாளேன்னு பயந்துராத. என்ன பண்ணுறது, கோவப்படாமல் இருக்க முடியல, உங்கள் அப்பங்காரன்ட்ட சண்டை போடாமையும் இருக்க முடியல. பரவாயில்ல, ரொம்ப பண்ணுறான்டா உங்கள் அப்பா, ரொம்பவே ஓவரா பண்ணுறான். எது சொன்னாலும் ஒரு மாதிரி பேசுகிறான். இருக்கட்டும் இருக்கட்டும், அவனுக்கு இருக்கு. சரி வாடா, பாத்திரம் கழுவ வேண்டியது மீதி கிடக்கு, போயிட்டா கழுவி வைக்கலாம். இப்போதாங்க எனக்கு ஹாப்பியாக இருக்கு. ஏன்னு கேளுங்களேன்.
ஏன் ஆர்த்தி?
அது ஒன்றும் இல்லை, அஞ்சு குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு வரலல்ல, அதனால.
ஏய், அஞ்சு வராததுனால நீ ஹாப்பியா இருக்கியா? ஏன் அஞ்சு வந்தா என்ன? இதனால என்ன நீ ஹாப்பி? புரியலையே எனக்கு.
அதெல்லாம் உங்களுக்கு புரியாது, எனக்கு தான் புரியும். அந்த பொண்ணு வராமல் இருந்தால் ஓகே, ஹாப்பியாக என் பொண்ணோட இப்போ நேம் செரமனியை சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவேன். ஏ நான் கூட வந்துருமோன்னு நினச்சி ரொம்ப பயந்துட்டேன்.
ஓ, அந்த பிள்ளை சொன்ன பேரை வச்சிருவோம் தானே? இப்போ நீ சொன்ன பேரை வைக்கலான்னு பிளான் பண்ணிட்டியா? ஒரு வேளை அந்த டைமுக்கு அந்த பிள்ளை வந்துருச்சுன்னு என்ன செய்வ?
ஆ எப்படியா இருந்தாலும் சர்டிஃபிகேட்டில் எல்லாத்துலேயும் வேணா அவங்க வேணா அந்த பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிறட்டும். நான் அப்படி கிடையாது. நான் என் பொண்ணுக்கு நான் நினச்ச பேர் தான் நான் வைப்பேன்.
சரி, ஏன் ஆர்த்தி உனக்கு ஒரு பயம்? அந்த புள்ள வராதது உனக்கு ஏன் ஹாப்பி தெரிஞ்சுக்கலாமா?
அதுவா சொன்னால் ஒன்றும் திட்ட மாட்டீங்களே?
நான் எதுக்காக திட்ட போறேன் சொல்லு? ஏன் எதுக்காக உன்னை திட்ட போறேன்? ஆஹா, நான் ஒன்றும் திட்ட மாட்டேன், சொல்லு.
அது ஒன்றும் இல்லைங்க, அந்த பிள்ளை வந்தாவே பயமாக இருக்குங்க. குழந்தைகிட்ட நான் தான் உம்மா, நான் தான் உன் அம்மா, அம்மா வந்துட்டேன் அம்மா வந்துட்டேன்னு ரொம்ப பேசிகிட்டே இருக்கா. குழந்தைங்க இப்போ அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நம்ம என்ன சொல்கிறோம், ஏது சொல்கிறோம், நம்ம என்ன பேசுகிறோம், அதுகிட்ட கோவமாக பேசுகிறோமா சிரிச்சிட்டு பேசுகிறோமா ரொம்ப அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்களா, நம்ம திட்டினாவே கொஞ்சம் அலற மாதிரி மூஞ்சம் கா மாறிக்கும். அப்படிலாம் இருக்கும்போது நான் உன் அம்மா நான் உம்மா அந்த பிள்ளை வந்து சொல்லும்போது ஒருவேளை இவங்க தான் நம்ம அம்மாவோ அப்படின்னு அவங்கள நினச்சிரும்ல. என்ன நினைக்காம போயிடுச்சுன்னா, நான் வளர்த்து கஷ்டப்பட்டு வளர்க்குறேன், என்ன நினைக்காம போச்சுன்னா என் பிள்ளை என்னை தான் அம்மான்னு நினைக்கணும். அழகா அது எப்போ என்ன அம்மான்னு கூப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் ஒருவேளை அந்த அஞ்சுவை கூப்பிட்டுருச்சுன்னா என்னால் தாங்க முடியாதுங்க. அதான் அதனால தான் எனக்கு அவங்க வராததே ஹாப்பி. இனிமே வரக்கூட வேணாம். இன்னொன்று ஒன்றுங்க, ஒரு கட்டத்தில் அவங்க பாட்டுக்கு என் குழந்தைய கொடு அப்படின்னு நம்ம குழந்தை மேலே ஆசை வந்து அடிக்கடி பார்க்க வந்து குழந்தை பார்க்க முடியாமல் குழந்தை கொடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா எனக்கு அது வேற ஒரு பக்கம் பயம். அதனால தான் வரக்கூடாதுன்னே கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருந்தேன். நல்ல வேளை அந்த சரவணன் நான் விட முடியாது, வேற ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ தான் எனக்கு ஹாப்பியாகவே இருக்குது. அவங்க வராதது எனக்கு ஓகே. அவங்க சொன்ன பேர்லாம் வைப்பேன் நீங்கள் நினச்சி கனவுல கூட நினச்சி பார்த்துறாதீங்க, கண்டிப்பாக வைக்க மாட்டேன். நான் நினச்ச பேர் கீர்த்திங்கிற பேர் தான் என்னோட குட்டி பிள்ளைக்கு பேரே தெரியுமா?
ஓ அடி பாவி, இவ்வளோ பெரிய பிளான்லாம் போடுவோன்னு சத்தியமா நான் நினைச்சே பார்க்கல. சூப்பர் தான்.
நான் பிளான் போடலை, நான் நினச்சேன் கடவுள் அமைச்சு வச்சுட்டாரு, அவ்வளோதான். நான் எந்த பிளானும் போடலையே, அது நடக்கிறது என் பக்கமாகவே நடக்குது, அவ்வளோதான்.
அப்போ கடவுள் உன் பக்கம் இருக்காருன்னு சொல்ல வரியா?
ஆமாம், கண்டிப்பாக இருக்காரு.
ம் ஒ- ஒருவேளை எனக்கும் ஒரு ஒரு கட்டத்துல பயமா தான் இருக்கு ஆர்த்தி. என் குழந்தைய கூடுன்னு சொல்லி கேட்டு வந்தா நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லு?
ஆமாம் ஆமாம், அது உண்மைதான். சும்மா சும்மா எப்போ பார்த்தாலும் குழந்தைய பார்க்க வரேன் குழந்தைய பார்க்க வரேன்னு வந்தா நமக்கே பயமாக இருக்குல்ல, இந்த பிள்ளை என்ன அடிக்கடி வந்துட்டே இருக்குன்னு. நம்ம ஒரு பேச்சுக்கு அடிக்கடி வாங்க குழந்தைய பாருங்கன்னு சொல்லுவோம் தான், அதுக்குன்னு கொடுத்த குழந்தைய சும்மா வந்து மெனக்கெட்டு பார்த்துட்டே இருப்பாங்க. ஆமாம், அந்தமா ஒரு நாளைக்கு பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும், அதை விட்டுட்டு இப்படியா?
சரி வீடு, அவங்களுக்கும் ஆசை இருக்கும்ல. ஆ, அவங்களும் கஷ்டப்பட்டு பெத்த குழந்தை தானே, அதனால ஆசை இருக்கத்தானே செய்யும் பார்க்கணும் அப்படின்னு. வீடு, இதுக்கு ஏன் நீ டென்ஷன் ஆகுற?
அதுக்காக அவங்க பேர்லாம் சொன்னதெல்லாம் வைக்க முடியாது.
கொடுத்தாச்சு குழந்தைய, அது என்னோட குழந்தைன்னு ஆயிட்டு இனிமேல் நான் சொன்ன பேர் தான் வைக்கணும் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு வந்தா நானும் ஒத்துக்க மாட்டேப்பா. இப்போவே உங்ககிட்ட நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன், அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது அப்படின்னு.
சரி சரி, அதான் அவங்க வரலைன்னே சொல்லிட்டாங்களே, அப்புறம் என்ன, நீ நினச்ச பேரே வச்சுக்கோ.
ஆப்பாடா, இப்போதான் ஹாப்பியாக இருக்கு.
விடுமா, ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா விடு, அதையே பிரச்சனையா பண்ணிட்டு இருக்க கூடாதுல்ல. விடு அஞ்சு, நீ அழுகும்போது கஷ்டமா இருக்குமா, என்ன பண்றது? அந்த பையனுக்கு அவ்வளோ வேலை இருக்கு, அவங்க சொந்தக்காரங்க ஃபங்க்ஷனுக்கு உன்னை முக்கியமாக கூட்டிட்டு வேற வர சொல்லியிருக்காங்க, அதனால சரவணை கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறாப்புல. இதெல்லாம் விடு. இப்போ என்ன பிள்ளைய பார்க்காமையா இருக்க? சரவணன் தான் அடிக்கடி கூட்டி கொண்டு போய் காமிச்சிட்டு தானே வாராரு.
இல்லைப்பா, பாப்பாவுக்கு பேர் வைக்கிற முக்கியமான நாள் இல்லையா, நான் போகாமல் எப்படிப்பா? பாப்பாவுக்கு நான் போய் பேர் வைக்கணும்ல, அதான்ப்பா கஷ்டமாக இருக்குது. வந்து சொல்லிட்டு போகிறாங்க, சரி வந்துட்டு நாங்கள் ஃபங்க்ஷன் போகிறோம்னு சொல்லணும். ஒரு போய் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு போகிறதுல என்னப்பா இருக்குது? அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்?
அஞ்சு வர்றாப்புல வர்றாப்புல. என்ன மாமா இன்னும் அழுதுட்டா இருக்கு? விடுங்க மாப்பிள்ள, ஏதோ கோவத்துல பேசுறாப்புல. அழுகும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப நேரமா அழுதுட்டே இருந்தா என்ன அர்த்தம்? ஒரு எட்டு தான் கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அந்த தே ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு போங்களே. ஒரு எட்டு பேர் வைக்கிறது கூட்டிட்டு போறதுல என்னாச்சு, என்ன ஆக போகுது, எவ்வளோ நேரம் ஆக போகுது இங்கே போயிட்டு போறதுக்கு? ஏன் போகாம இருந்தா என்ன? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், போகாம இருந்தா என்ன? முந்தா நாளோ இப்போ பொங்கலுக்கு முத நாள் தான் போயிட்டு வந்துச்சு. இப்போ எத்தனை நாள் ஆச்சு? குழந்தைய கொடுத்தாச்சுல்ல, அவங்க கிட்ட ஒப்படைச்சாச்சு. நாம் எதுக்கு சும்மா சும்மா போய் பார்க்கணும்? அவங்க பார்த்துக்க மாட்டாங்களா? அவங்களுக்கும் நமக்குமே சண்டை பல சண்டை இருக்கு. எப்படியோ கொடுத்துட்டா சும்மா போய் பார்க்குறேன் பார்க்குறேன் பார்க்குறேன்னு எதுக்கு போகணும்? நானும் சரி திட்டக்கூடாது, எதுவும் பேசக்கூடாதுன்னு கேட்குறப்பெல்லாம் கூட்டிகிட்டு போகிறது, கூட்டி கூட்டி கூட்டே குழந்தைய காமிக்க விடுறது. இல்லைன்னு கேளுங்க, எப்போ பார்த்தாலும் தான் கூட்டிகிட்டு போவேன் கூட்டிகிட்டு போவேன் கொண்டு போய் விட்டுட்டு வருவேன், திருப்பி பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு வருவேன். தெரியுமா எனக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் இது ஒரு வேலையை மெயினாக வச்சுக்குவேன். நாளைக்கு போகலைன்னா என்னன்னு நான் கேட்குறேன். போகலன்னா என்ன, அவங்க பார்த்து வச்சுக்கிறாங்க. இதான் பேரையும் சொல்லி அமுச்சுட்டா வச்சுக்க மாட்டாங்களா என்ன? இன்னொரு நாள் போய் பார்த்தா இதான் எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆனால் நான் சொல்கிற எதையுமே கேட்கறது கிடையாது, அவங்கவுங்க இஷ்டம்தான். எதையுமே எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறதே இல்லைம்மா. உங்ககிட்ட நான் ஓப்பனாக சொல்லிட்டேன்.
இல்லைப்பா, குழந்தை குழந்தை முக்கியம் தானப்பா, குழந்தை பார்க்கணும் தானப்பா.
என்ன சரவணா இப்படி அழுக விட்டுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கு? இப்படி அழுகிற பிள்ளைய இப்படித்தான் அழுக விட்டுக்கிட்டு இருப்பியா? சரி நீ கூட்டிட்டு போறேன்னு தான் சொன்னா என்ன அழுகுது இல்ல? மாமா அது அழுகுதுன்னு நீங்களும் பேசாதீங்க. அட போ சரவணா, நீ வேற. என் பிள்ளைய நான் எவ்வளோ செல்லமா வளர்த்தேன்னு எனக்கு தான் தெரியும். அப்படி செல்லமா வளர்ந்த பிள்ளை. இந்த பிள்ளைக்காண்டி நான் என்ன வேணாலும் செய்வேன் சரவணா, என்ன வேணாலும் செய்வேன். ஏன் என் உசுரை கூட கொடுப்பேன் என் மகளுக்காக. என்ன பேச்சு பேசுற? இப்படி கூட்டிட்டு போறதுக்கு உன்னால முடியாதுன்றல? அப்போ ஆம்பளை திமிர காமிக்கிறியா நீ? ஆமாங்க, நான் கூட்டிட்டு போக முடியாது. இப்படி குழந்தை குழந்தைங்கிறவ எதுக்கு குழந்தைய கொடுக்கணும்? நீ வச்சு வளர்த்துருக்கலாம்ல. நான் அதுக்கு ஏதாவது தடை வந்துச்சுன்னா என்ன? குழந்தையெல்லாம் வாங்க முடியாது, குழந்தையெல்லாம் இங்கே வச்சுக்க முடியாது, நீ வளர்க்கக்கூடாதுன்னு நான் ஏதாவது சொன்னேன்னா என்ன? இல்லை என்ன மீறி தானே நீ கொண்டு போய் கொடுத்தா. இப்போ பார்க்கணும் பார்க்கணும்னா சரி ஓகே, உங்கள் பொண்ணு போய் எப்போ வேணாலும் குழந்தைய பார்த்துக்கட்டும், என்ன வேணாலும் செஞ்சுக்கட்டும், அது இஷ்டப்படி எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் போகட்டும் வரட்டும். நான் இனி எதுவும் கேட்க போகிறது கிடையாது. உங்கள் பொண்ணு தான், உங்கள் பொண்ணு என்னமோ பண்ணிக்கட்டும், அது இஷ்டப்படி நடந்துக்கட்டும். நான் எதுவும் கேட்க போகிறது இல்லை மாமா. என்னப்பா நீ பேச்சு பேசுகிற? இப்படி பேசுகிற பார்த்தா அப்படி பேசுகிற. இதான் என்னோட முடிவு. நான் எதுவும் கேட்க போகிறது இல்லை, அதுவே எல்லாம் பண்ணிக்கட்டும். ஐயோ.